வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கடக ராசிக்கு 2025ஆம் ஆண்டுல வந்து ஜாப், கெரியர், பிசினஸ், இன்கம் இது எல்லாமே வந்து 2025ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஏன் பர்டிகுலரா இதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றேன்னா job, career, business and income மட்டும். ஜாப்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி சார்ந்தவங்க வந்து எப்படி இருப்பீங்க அப்படின்னா, அதாவது வேலை தேடிட்டு இருப்பீங்க. இன்னொன்னு வந்து எப்படின்னா வந்து வேலையில இருப்பீங்க, ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து ஃபாரின் போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஃபாரின் போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து வந்து கவர்மெண்ட் ஜாப் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்பர் அதாவது வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு இன்கிரிமெண்ட் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்ட்டு இருப்பீங்க. அதே மாதிரி சர்வீஸ் ஃபீல்டு, கன்சல்டிங் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு எப்படி இருக்கும், பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு நெக்ஸ்ட் எப்படி போகும், இது எல்லாமே வந்து ஜாப்குள்ளதான் அடங்கும். ஸோ அப்போ வந்து இது எல்லாமே வந்து ஜாப், கெரியர், பிசினஸ், இன்கம் இதை மட்டுமே பர்டிகுலரா பார்க்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு டீடைல்டான ஒரு வியூ தெரியணும்ல. நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் பலன், நான் வந்து ஐடில ஒர்க் பண்றேன், எனக்கு எப்படி இருக்கும், நான் வந்து ஃபாரின் போகணும், எனக்கு எப்படி டைம் இருக்கு, நான் வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எனக்கு எப்படி டைம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும்ல. உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கலாம். ஸோ அப்போ நான் ஜென்ரலா ஜாப், கெரியர் அண்ட் பிசினஸ் எடுத்துக்கிட்டோம்னா நார்மலா சொன்னா புரியாது, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஸோ அதனால தான் நான் பிரிச்சு இவ்வளோ டைப்பா சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடகராசிக்கு வந்து அஷ்டம சனி போயிட்டு இருக்கு, படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க கரெக்டா. இப்போ செப்டம்பர் 2024 இருக்கிறோம். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர், ஜனவரி, ஒரு 5 மாசம் மட்டும் பொறுத்துக்கோங்க போதும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் வந்து பிப்ரவரி 2025 வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருவார். அது வந்து ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்லலாம், பெருமூச்சு விடக்கூடிய காலம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அஷ்டம சனி விலகிடுறாரு. அப்படி இருக்கிறப்ப வந்து இவ்வளவு நாளா வந்து நீங்க கண்டினியூஸா ஒர்க் எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, வேலை கிடைச்சிருக்காது, கரெக்டான கம்பெனில இருந்திருக்க மாட்டீங்க, இல்ல வந்து கரெக்டா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, கரெக்டா செட் ஆயிருக்காது, ரொம்ப டார்ச்சரா இருந்திருக்கும், வேலையை விட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கு, நிறைய டிப்ரெஷன், இந்த மாதிரி வந்து ஒர்க் வந்து அதாவது அது எப்படி என் கூட தான் இருக்கான், அவன் எந்த எஃபோர்ட்டும் போடுறதில்ல, அவன் மட்டும் நல்லா வேலைக்கு போறான், நான் எவ்வளவு எஃபோர்ட் போடுறேன், நான் நல்ல திறமையானவனா இருக்கேன், ஆனா எனக்கு ஏன் மட்டும் இப்படி அப்படின்னா அது இந்த மாதிரியான ஃபேஸ் அஷ்டம சனியில் அப்படிதான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நிறைய சேலஞ்சஸ் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, ஓகேவா. இந்த பர்டிகுலர் டைம் பீரியட்ல கடைசி 2.5 வருஷம் வந்து ரொம்பவுமே அடிபட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம் அஷ்டம சனியில. ஸோ அப்போ வந்து அவர் வந்து விலகிறார், ஓகேவா. 9ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிருவாரு. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். ஸோ நீங்க வந்து பிப்ரவரி 2025 இருந்து நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு பர்டிகுலரா சொல்றேன், உங்களுக்கு சூப்பராகவே அமையும்னே சொல்றேன். நீங்க நினைச்ச மாதிரியான வேலை, நினைச்ச மாதிரியான உங்களுக்கான இன்கம் இது எல்லாமே வரும். எப்பன்னா நீங்க வந்து முதல்ல முயற்சி செஞ்சிருப்பீங்க, அதுக்கான பலன் வந்து இனிமேல் தான் கிடைக்க போகுது. ஸோ அதனால வந்து நீங்க வந்து உங்களோட முயற்சியை வந்து விட்டுறாதீங்க, ஓகேவா. என்னடா அப்படிங்கிற மாதிரி வெறுத்து ரொம்ப வந்து டிப்ரெஸ் ஆகி உடஞ்சு உட்காந்துட்டு இருக்கிறீங்க, அதை மட்டும் நீங்க வந்து தள்ளி வச்சுட்டு நீங்க நெக்ஸ்ட் நான் இது வந்து 2025 வந்து என்னோட இயர் அப்படின்னு எடுத்துட்டு நீங்க வந்து எஃபோர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிடலாம். ஏன்னா இவ்வளவு நாளா தடை, தாமதம் இந்த மாதிரி தடங்களை கொடுத்துட்டு இருக்கிற சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. ஸோ அப்போ உங்களோட ரூட் ஓரளவுக்கு கிளியராகவே இருக்கும், நல்லாவே கிளியராகவே இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஜாப் கிடைக்கும்னே சொல்லலாம். இப்போ என்ன பார்க்கணும் அப்படின்னா பர்டிகுலரா ஜாப் இல்லாதவங்களுக்கு நீங்க முயற்சி செய்யலாம், டைம் நல்லா இருக்கு. உங்க சுயஜாதகத்தை எடுத்து என்ன தசா புத்தி போயிட்டு இருக்குதுன்னு பாருங்க. யோகாதிபதி தசையா, இந்த மாதிரி வந்து மாரகாதிபதி தசையா, இல்ல பாதகாதிபதி தசையா, இந்த மாதிரி என்ன தசை போயிட்டு இருக்கு, என்ன புத்தி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அதை பொறுத்து தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சோ அப்போ வந்து உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். ஆனா நீங்க வந்து டக்குன்னு கிடைக்குமா, அதிர்ஷ்டத்தோட கிடைக்குமா, இல்ல வந்து அலைஞ்சு திரிஞ்சு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வாங்குற மாதிரி இருக்குமா அப்படிங்கறத உங்களோட சுயஜாதகத்துல டைம் வந்து சப்போர்ட் பண்ணணும். சோ அப்போ உங்க சுயஜாதகத்துல வந்து உங்களோட செவ்வாய் அவர் தான் வந்து 10ஆம் அதிபதியா வர்றாரு. அவர் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா தான் உங்களுக்கு கரெக்டா வந்து வேலை அமையும் அப்படின்னு சொல்றேன். சோ இதெல்லாமே பார்க்க வேணும். பட் கோச்சாரப்படி உங்களுக்கு ரூட் கிளியரா இருக்கு, ஓகேவா? சோ அப்ப வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல சேஞ்ச், ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல கம்பெனி, ஒரு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான சம்பளத்துல வந்து நீங்க கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரியான வேலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த டைம் நீங்க கன்ஃபார்மா வந்து எஃபோர்ட் போடலாம். ஏன்னா உங்களுக்கான அஷ்டம சனி வந்து விலகிடுறாரு. சோ எந்த பிரச்சனையும் இவ்வளவு நாளா என்ன பண்ணாலுமே அதுல ஒரு தடங்கள் கொடுத்துட்டு இருந்திருப்பாரு, ஒரு தடை கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. சோ அப்ப அவர் வந்து விலகிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். நீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுறாதீங்க. சோ இவ்வளவு நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்துட்டு கடைசியில, அதாவது அந்த தங்கத்தை தோண்டி போயிட்டே, அந்த தங்கத்தை தோண்டிட்டே இருப்பாங்க. கடைசியில அந்த எண்டுக்கு போயிட்டு இல்ல அதுக்கு முந்தின பாயிண்ட்ல போயிட்டு வந்து ஒருத்தன் விட்டுட்டு போயிடுவான், இன்னொருத்தன் ரொம்ப எஃபோர்ட் போட்டு தேடிட்டு இருப்பான், அவனுக்கு கிடைச்சிடும். சோ அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்றேன். சோ அப்ப நீங்க வேணும் அப்படின்னா முக்காவாசி வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க. இந்த டைம் பீரியட் கிளிக் ஆகிறப்ப கண்டிப்பா வேலை கிடைச்சிடும்னு சொல்றேன். ஸோ அதனால வந்து நீங்க வந்து எந்த ஒரு பயம் இல்லாம, எந்த ஒரு பதட்டமும் இல்லாம, எந்த ஒரு டிப்ரெஷனும் இல்லாம உங்களுக்கு கண்டிப்பா வந்து நீங்க முழு முயற்சியோட நீங்க வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றேன். வேலை இல்லாதவங்களுக்கு கன்ஃபார்ம் ஜாப் இருக்கும். ஸோ உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தி என்ன போயிட்டு இருக்குது, செவ்வாய் எப்படி பிளேஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. அவர் தான் உங்களோட 10ஆம் அதிபதி. ஸோ அவர் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து ஜாப் அமையும்னு சொல்றேன். அடுத்து வேலையில இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு வேலையில வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, பிரைவேட் கம்பெனில வந்து ஏதோ ஒரு கம்பெனில, ஐடி கம்பெனியா இருக்கலாம், கோர்ல இருக்கலாம், ஒரு சாதாரணமான ஒரு தொழில் ஏதோ ஒரு கம்பெனில வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கலாம். சோ அப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா? 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஓரளவுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கும், ஓகேவா? எப்பன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கான சேலஞ்சிங்கான பீரியட்ல இருந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துகிட்டே இருக்கிறீங்க. ஸோ அப்போ பிப்ரவரி 2025 வந்து சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு 9th பிளேஸ்க்கு வந்து உங்க 9th ஹவுஸ்க்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த டைம்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பதவியில முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு இன்கம் வரும், நல்ல ஒரு ப்ரொமோஷன், ஹைக்கு, ஒரு பர்சன்டேஜ், இது எல்லாமே வந்து உங்களோட பர்சன்டேஜ் எல்லாமே உங்களோட க்ரோத் வந்து ஒரு கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதாவது வருடத்தோட முதல் பாதியில வந்து கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே பிக்கப் ஆயிரும். ஸோ வந்து உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி டக்குன்னு வளர்ச்சி அடைய முடியல அப்படின்னாலுமே வந்து ஒன் பை ஒன்னா ஸ்டெடியா, ஃபாஸ்டா இல்லைனாலுமே வந்து ஸ்டெடியா போயிட்டு இருப்பீங்க. Slow and steady wins the race அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு தான், ஓகேவா? ஸோ அப்போ வந்து பொறுமையா பில்ட் பண்ணி போயிட்டே இருப்பீங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு, ஆவரேஜா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் போக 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 செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு அப்படியே பிக்கப் ஆயிரும். இயரோட செகண்ட் ஹாஃப்ல வந்து உங்களுக்கு நல்லாவே பிக்கப் ஆயிரும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல வந்து உங்களுக்கு அமோகமாவே இருக்கும்னே சொல்றேன், ஓகேவா? உங்களோட பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சு. அப்போ வந்து சரி, நான் வந்து ஜாப்ல இருந்தா வேற ஜாப், அதாவது ஜாப் விட்டுட்டேன் வேற ஜாப் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். ஓகேவா? பிப்ரவரி 2025க்கு அப்புறம் ட்ரை பண்ணல, கண்டிப்பா கிடைக்கும். சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணல, கன்ஃபார்மா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நான் வந்து சரி, நான் இந்த கம்பெனியில் இருக்க வேற கம்பெனிக்கு போனா நல்ல சம்பளம் கொடுப்பாங்களா, நல்ல ஒரு இன்கம் வந்து என்னால ஜென்ரேட் பண்ண முடியுமா, நான் கேட்கற பேக்கேஜ் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. கொஞ்சம் வந்து நீங்க கொஞ்சம் டைம் ஆகலாம், பட் வந்து கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து எஃபோர்ட் எடுத்துட்டே இருங்க. டைமும் கொஞ்சம் சாதகமா இருக்கிறதுனால வந்து மேக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. ஸோ அந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து மேக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. ஸோ அந்த டைம்ல இருந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ ட்ரை பண்ணிட்டே இருங்க. கொஞ்சம் சில பேர்த்துக்கு வந்து கிடைக்கும், டக்குன்னு கிடைச்சிரும், சில பேர்த்துக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அப்போ மேல இருந்து வந்து அப்படியே நீங்க நினைச்ச மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? ஸோ அப்போ வந்து செகண்ட் ஹாஃபை டார்கெட் பண்ணுங்க. செகண்ட் ஹாஃப்ல சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கான ப்ரொமோஷன், பேர், புகழ், அடையாளம், இந்த மாதிரி வந்து உங்களுக்கான க்ரோத் எல்லாமே வந்து வளர்ச்சி, இது எல்லாமே வந்து வருடத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருக்கு. கடைசி செகண்ட் ஹாஃப்ல கன்ஃபார்மா உங்களுக்கு இருக்கு. இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இது எல்லாமே வந்து நல்ல லாஸ்ட் இயர்ல இருந்ததை விட நான் ரொம்பவுமே சேஞ்ச் ஆயிட்டு அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. அதை வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அஷ்டம சனினால இவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து அப்பாடா அப்படிங்கிற மாதிரி அந்த லாஸ்ட் இயரை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா 2024 நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா 2025ல சூப்பரான ஒரு பொசிஷன் இருப்பீங்கன்னு சொல்றேன். ஓகேவா? ஸோ அதனால வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கிற மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப், அப்புறம் போக போக சூப்பரா பிக்கப் ஆயிரும். ஸோ அதனால முயற்சியை கைவிட வேண்டாம்னு சொல்றேன். ஓகேவா? அடுத்து பார்த்துட்டோம்னா அடுத்து ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன தலைகீழ எக்ஸாம் எழுதி பார்த்தாலும் ஏதோ ஃபெயில் ஆகிறது, இல்லைன்னா வந்து கரெக்டா வந்து உங்களுக்கு ஏற்ற விசா கிடைக்காம இருக்கிறது, இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் கிரியேட் ஆகிட்டே இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நீங்க நிறைய பேர் ஆசைப்பட்டே இருந்திருப்பீங்க, நான் ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும், பட் அது வந்து அது கரெக்டா அமைஞ்சிருக்காதுன்னே சொல்லலாம். ஸோ அப்போ இந்த ஏன்னா அது அஷ்டமசனி இருக்கிற காலகட்டத்தில் அப்படிதான் இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலுமே வந்து கடைசியில வந்து அது வந்து போய் வந்து தோல்வியில முடிஞ்சிரும். இல்லைன்னா வந்து அதாவது பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படிங்கிற ஒரு கோட் தான் உங்களுக்கு எப்பவுமே வந்துட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம், நீங்க என்ன ட்ரை பண்ணாலுமே வந்து பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்ட்டு. அதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்கன்னே சொல்லலாம். ஓகேவா? ஸோ அப்போ வந்து ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணல, கன்ஃபார்மா கிடைக்கும்னே சொல்றேன். உங்க சுயஜாதகத்தை வந்து தசாபுத்தி நடத்தி அது வந்து உங்களுக்கு ஃபாரின் சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குதா, உங்க சுயஜாதகத்துல வந்து நீங்க ஃபாரின் போற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்குதா, அதெல்லாமே பார்க்கணும். பட் வந்து உங்களுக்கு கோச்சார் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னே சொல்றேன். ஸோ அப்போ வந்து உங்க சுயஜாதகத்தை எடுத்து பேரலா பாத்துக்கணும். நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா பேரலா எடுத்து உங்க சுயஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க, என்ன தசா என்ன புத்தி போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்துக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு கிளியரா இருந்து அந்த கிரகமும் வந்து உங்களை வந்து ஃபாரின் அனுப்ப ரெடி ஆயிடுச்சுன்னா உங்களை யாராலுமே தடுக்க முடியாதுன்னு சொல்றேன். ஸோ அதனால வந்து ஆனா ஒரு ப்ராப்ளம் இருக்கு. என்ன அப்படின்னா இன்னமா ப்ராப்ளம் அப்படின்னு பயப்படாதீங்க. என்னன்னா வந்து நீங்க தனியா போற மாதிரி தான் இருக்கு. உங்க ஃபேமிலியோட மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு வந்து மைக்ரேட் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து இந்த காலகட்டத்தில் இல்ல. ஓகேவா? சோ அப்போ வந்து நீங்க ஃபர்ஸ்ட் போற மாதிரி தான் இருக்கும். அடுத்துதான் உங்க ஃபேமிலி கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அப்ப நீங்க மட்டும் தான் தனியா போற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து தான் வந்து உங்களோட ஃபேமிலியை வந்து கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்துனா நெக்ஸ்ட் டைம் பீரியட்ல தான். ஸோ இந்த டைம் பீரியட் நீங்க போறதுக்கு மட்டும் தான் டைம் இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ற கடகராசிக்காரங்க. ஸோ கண்டிப்பா போவீங்க. பட் உங்களோட சுயஜாதகத்தை தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க.
அது உங்களுக்கு கரெக்டா கை கொடுத்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கோச்சார சூப்பரா கை கொடுக்கும். ஸோ ஈஸியா நீங்க வந்து கடல் கடந்து வந்து நீங்க பறந்துடுவீங்க அப்படின்னே சொல்றேன். ஸோ அதனால வந்து முயற்சி எடுத்துட்டே இருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு பலன் இருக்குன்னே சொல்றேன். அடுத்து வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க கடகராசிக்காரங்களுக்கு 2025 கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கேன். எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் தான் பிடிக்கும், நான் வந்து பிரைவேட் ஜாபுக்கு போக மாட்டேன், நான் வந்து போனா கவர்மெண்ட் ஜாபுக்கு தான் போவேன் அப்படின்னு உட்காந்து நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னா மெயின் ரீசன் என்ன ரீசன் அப்படின்னா கடகராசி அப்படிங்கிறது வந்து சந்திரனோட வீடு, ஓகேவா? சந்திர பகவானும் சூரிய பகவானும் தான் முக்கியமா வந்து இந்த அரசியல்ல வந்து ரொம்ப ஷைன் ஆகக்கூடிய இந்த ராசிக்காரங்கன்னே சொல்லலாம் முக்காவாசி, ஓகேவா? ஸோ அதனால வந்து நீங்க மற்ற ராசியை எடுத்துக்காதீங்க. நான் என்ன சொல்றேன்னா ஜென்ரலா வந்து இவங்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும்னே சொல்றேன். அப்ப சந்திரனும் சூரியனும், அப்ப கடகராசியும் சிம்ம ராசியும் அந்த அளவுக்கு வந்து நல்ல ஆளுமை திறன் இருக்கும், கவர்மெண்ட்லயும் சரி அரசியல் பாலிடிக்ஸ்லயும் சரி. ஸோ அப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னம்னா 2024 எடுத்துக்கலாம். நீங்க இந்த 2024 வருடத்துல வந்து எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னா ரொம்ப நீங்க வந்து கரெக்டா உங்களால ப்ரிப்பேர் பண்ணிருக்க முடியாது, அதனால வந்து உங்களால கிளியர் பண்ணிருக்க முடியாது ஒண்ணு, ஓகேவா? இல்ல அப்படின்னா கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணலான் இருக்கிறப்போ ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வந்திருக்கும். ஸோ அந்த டைம் பீரியட்ல வந்து உங்களால வந்து கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிருக்க முடியாது. ஸோ அதனால உங்களால கரெக்டா வந்து உங்களால வந்து எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு தடை கொடுத்துருவாரு. ஏன்னா அஷ்டம சனியா இருக்கிறாருல 2024. அப்போ வந்து 2023 2024 வந்து ரொம்ப கஷ்டத்தை ஃபீல் பண்ணிருப்பீங்க. எழுதி எழுதி ஃபெயிலா போறது, 4 பேர் வெளியில கேட்பாங்க, சொந்தக்காரங்க வேணும்னே கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, என்ன பையன் கவர்மெண்ட் ஜாப் ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும். என்னடா நம்மள எப்ப பார்த்தாலும் வந்து 4 பேர் இப்படி கேட்கறாங்க, நம்மளால கிளியர் பண்ணவே முடியலையே, நம்மளுக்கு ஏன் தான் டைம் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்களுக்கு 4 பேர் கேட்கறப்போ இன்னும் நம்மளால கிளியர் பண்ண முடியலன்னு ஒரு இன்ட்யூஷன் நம்மளுக்குள்ள வரப்போ ரொம்ப நீங்களே டிப்ரெஷன் ஆயிக்குவீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். பட் 2025 உங்களுக்கான பாதை கிளியரா இருக்கு. ஸோ அப்ப நீங்க கரெக்டா முயற்சி செஞ்சு கரெக்டா உட்காந்து சின்சியரா உட்காந்து படிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஜாப் ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குன்னு சொல்றேன். அப்ப கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டம்னே சொல்றேன். ஸோ அதனால வந்து நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். பிப்ரவரி 2025க்கு அப்புறம் நீங்க என்ன எக்ஸாம் எழுதுறீங்களோ என்ன கிளியர் பண்றீங்களோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும்னே சொல்றேன். பிப்ரவரி 2025 இருந்தே வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. ஸோ தாராளமா ட்ரை பண்ணலாம், பயப்படவே வேண்டாம். அடுத்து வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற ஆபீசர்ஸ்க்கு எப்படி இருக்கும், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா அதை நான் சொல்லிட்டேன். உங்களோட ராசி வந்து சந்திர பகவான் வந்து அவங்களோட ராசி அதிபதியே, அவர் வந்து ஒரு இடத்துல இருந்தாருனாவே ஒரு ஒரு நல்ல ஒரு இது இருக்கும், ஒரு நல்ல பேர், மதிப்பு, புகழ் இது எல்லாமே இருக்கும். ஏன்னா அவரோட தத்துவமே அதுதான். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கான ஒரு ஒரு பேர், புகழ் இது எல்லாமே இருக்கும். பட் கடைசி இந்த 2023 2024 வந்து என்னடா உங்களால வந்து கரெக்டா நீங்க எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, ஆனா அதுக்கேற்ற பலன்கள் வந்து வந்திருக்காது. நீங்க வந்து நான் எல்லா வேலையும் நல்லா செய்வீங்க, பட் ஆனா உங்களுக்கு வந்து அந்த பேர் கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி வந்து சூழ்நிலை கிரியேட் ஆயிருக்கலாம். நிறைய ஒர்க் ப்ரெஷர் அதிகமாயிருக்கும் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு சரி. உங்க நீங்க வந்து வெளியிலேயே தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்க எல்லாமே நீங்க தான் பண்ணுவீங்க. கடைசியில வந்து டைட்டில் கார்டுல வேற யாராச்சும் பேர் வந்திருக்கும், அந்த மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ அப்ப வந்து நிறைய பாலிடிக்ஸ் நடந்திருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களை வந்து வளர விடாம நிறைய பேர் வந்து தடுத்திருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து உங்க கூடயே இருந்துட்டு யாராச்சும் வந்து குழி பறிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் வந்து உங்களோட கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ல இருக்கிறவங்க நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஸோ இப்போ எப்படி இருக்கு 2025ஆம் ஆண்டு அப்படின்னா அஷ்டம சனி விலகுது. உங்களுக்கு வந்து தாராளமா நீங்க நினைச்ச மாதிரி டிரான்ஸ்ஃபர், நீங்க நினைச்ச மாதிரி ப்ரொமோஷன், இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு பேர் புகழ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் செக்டர்ல இருந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்ல ஒரு பாராட்டு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் கண்டிப்பா 2025ஆம் ஆண்டு கன்ஃபார்மா கிடைக்கும். அது பிப்ரவரி 2025க்கு அப்புறம் சூப்பராகவே இருக்கு. மேல அதுக்கும் மேல சூப்பராகவே இருக்கு. ஆனா பிப்ரவரி 2025ல இருந்து டார்கெட் பண்ணுங்க, நீங்க எதிர்பார்க்கலாம், கண்டிப்பா நடக்கும்னே சொல்றேன். சோ அப்ப கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு சூப்பராகவே இருக்கு. நீங்க இவ்வளவு நாளப்பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு பலன்கள் இனிமேல் தான் வரப்போகுதுன்னே சொல்றேன். சோ வந்து நீங்க வந்து ரொம்ப டயர்ட் ஆக வேண்டாம், ஃபீல் பண்ண வேண்டாம். இனிமேல் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்த மாதிரி வரலாம், சில பேருக்கு அதே மாதிரி அதே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மிக்ஸ்டாக தான் இருக்கு. பட் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நினைச்சதை வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும், நீங்க எதிர்பார்த்தது வந்து நடந்துரும். ஓகேவா? எப்படியோ முட்டி மோதி கடைசியில போய் நடந்துரும். ஆனா என்ன அப்படின்னா 2024 2023ல வந்து அஷ்டம சனி ஆரம்பிச்சதுனால நீங்க என்ன நினைச்சாலும் அது நடக்கவே நடக்காது. பட் இப்போ என்னன்னா நீங்க எப்படியோ அந்த விஷயத்தை வந்து காரியத்தை வந்து சாதிச்சிடுவீங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து சாதிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு சூப்பராகவே இருக்கு அப்படின்னு சொல்றேன். அதாவது பிசினஸ் இப்ப ரீசெண்டா ஆரம்பிச்சவங்களுக்கு அடுத்து வந்து பிசினஸ் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து என்னன்னா வந்து நிறைய லாஸ் ஆயிருக்கும், நிறைய வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். உங்களால வந்து நான் ஏன்டா பிசினஸ் வந்த அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல போயிருப்பீங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனி அந்த மாதிரி நிறைய லாஸ் கொண்டு வந்திருக்கும். நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்க, நீங்க ஒண்ணு நினைச்சு இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, பட் அது வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டா நடந்து நிறைய லாஸ் ஆயிருக்கும், நிறைய வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஏற்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டா தான் போயிட்டு இருந்திருக்கு இந்த அஷ்டம சனிலேயே. அதுதான் உண்மை, அப்படிதான் நடந்துட்டு இருக்கு மோஸ்ட்லி. ஓகேவா? சில பேர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா, சுயஜாதக சப்போர்ட் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஓரளவுக்கு தப்பிச்சிருப்பாங்க. பட் மோஸ்ட்லி பாத்துட்டீங்கன்னா 80% பீப்புள்ஸ் வந்து ரொம்ப அடி வாங்கியிருப்பாங்க பிசினஸ்ல. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து 2025 எப்படி இருக்கு அப்படின்னா சூப்பராகவே இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா சூப்பராகவே நல்ல அவுட்கம் வரும். உங்களுக்கு பிசினஸ் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் நோக்கி போகும்னு சொல்றேன். 2025 பிப்ரவரிக்கு அப்புறம் அப்பதான் வந்து சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்து அஷ்டமத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ அந்த டைமை டார்கெட் பண்ணி இனிமேல் பண்ணக்கூடிய பிசினஸ் வந்து நீங்க சூப்பராகவே இருக்கு. நீங்க என்ன நினைச்சிருப்பீங்கன்னா 2024 23ல வந்து நான் ஏன்டா ஆரம்பிச்சேன், கம்முன்னு ஜாபுக்கே போயிருக்கலாமே, 4 பேர் கேவலமா பேசியிருப்பான், நீ பண்ணல பிசினஸ் பண்ண பண்ண நீ பண்ண இல்ல, நீ என்ன லாஸா போச்சு பாத்தியா, நான் சொன்னேன்ல அப்படின்ட்டு 4 பேர் வந்து பேசதான் செய்வான். நீங்க அதையெல்லாம் தாண்டி அதெல்லாம் காதுல கேட்கணும். அப்பதான் நீங்க வந்து வளர்ச்சி அடைகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா இவன் எங்க முன்னேறி வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதனாலதான் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நம்ம மேல வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சோ அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நீங்க இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே ஒரு சோதனை எடுத்துக்காம ஒரு பாடமா எடுத்துக்கோங்க, ஒரு லெசனா எடுத்துக்கோங்க. நான் எதனால லாஸ் ஆனேன், அப்போ சனி பகவான் வந்து உங்களை சோதனை பண்ணல, நீ இதனாலதான் நீ வந்து இதுல வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்த, அதனாலதான் நான் உன்னை அடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி அவர் இன்டைரக்டா சொல்லுவார். ஸோ அதனாலதான் வந்து நீங்க எதுல லாஸ் ஆனீங்கிறது பாருங்க, உட்கார்ந்து நீங்களே திங்க் பண்ணுங்க, என்ன பண்ண நான், எதனால லாஸ் ஆச்சு, இது எல்லாத்தையும் நீங்களே கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க உங்களுக்கு அமோகமா இருக்குன்னு சொல்றேன். ஸோ அப்போ நீங்க அந்த பாயிண்ட் தெரிஞ்சிடும் எதனால நான் தப்பு பண்ண அப்படின்ட்டு. நீங்க இனிமேல் வந்து விட்டுட்டு போறதெல்லாம் இல்ல, ரெண்டுல ஒண்ணு பாத்துடணும் அப்படின்னு இறங்குங்க, ஓகேவா? நல்ல பினான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் கிடைக்கும், நல்ல ஒரு growth, நல்ல ஒரு பிசினஸ் வந்து நல்ல ஒரு கஸ்டமர், நல்ல பெரிய கிளையண்டா பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து நல்ல ஒரு பிசினஸ் வந்து நல்ல ஒரு growth அடைவீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, உங்க சுய ஜாதகத்துல வந்து என்ன தசா புத்தி போகுதுன்னு பாருங்க. அதே மாதிரி வந்து உங்க சுய ஜாதகத்துல பிசினஸா ஜாப், நான் எல்லா வீடியோல இதான் சொல்றேன், உங்க சுய ஜாதகத்துல பிசினஸ் பண்ணலாமா ஜாப் பண்ணலாமா, இந்த ரெண்டுமே என்ன பண்றதுன்னே தெரியாம நிறைய பேர் பண்ணி பண்ணி மாட்டிக்கிறீங்க. சோ அதனாலதான் லாஸ் ஆகுது, அதனாலதான் நிறைய ப்ராப்ளம் வருது, ஓகேவா? சோ அப்போ உங்களுக்கு என்ன வருதோ அதை நோக்கி போங்க அப்படின்னு சொல்றேன். அப்போ உங்களுக்கு பிசினஸ் செட் ஆகாதுன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. உங்களுக்கு பிசினஸ் செட் ஆச்சுன்னா தயவு செய்து இப்ப ஆரம்பிங்க, சூப்பராகவே இருக்கு. அதே மாதிரி பிசினஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும், நெக்ஸ்ட் வந்து நான் வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னா தாராளமா 2025 பண்ணலாம், தாராளமா. இல்ல இல்ல எனக்கு பயமா இருக்குன்னா பயப்படவே வேண்டாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா 2025ல சூப்பரா இருக்கு. இவ்வளவு நாளா கொடுத்துட்டு இருக்கிற தடையை வந்து சனி பகவான் நிவர்த்தி பண்ணிட்டு அவர் வந்து வேற இடத்துக்கு பயிற்சி ஆகிறப்போ 9ஆம் இடத்துக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்றேன். சோ அதனால வந்து நீங்க தாராளமா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம், பயப்பட வேண்டாம். இவ்வளவு நாள் பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் நம்ம விட்டுட்டு போனா உங்களுக்கு தான் லாஸ். அப்போ நீங்க எப்ப முயற்சியை விடுறீங்களோ அப்பதான் நீங்க தோக்குறீங்க அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? தோல்விங்கிறது நீங்க லாஸ் ஆனா நீங்க தோக்க மாட்டீங்க, நீங்க எப்ப முயற்சியை விடுறீங்களோ அப்பதான் நீங்க தோல்வி அடைகிறீங்கன்னு சொல்றேன். சோ அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்க பாத்துக்கோங்க, உங்களுக்கு எது எப்படி எப்படி என்ன எப்படின்னு கரெக்டா பிளான் பண்ணி உங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க. ஓவரா வந்து கடன் பட வேண்டாம், பட் உங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம், தாராளமா நல்லா இருக்கு. பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணா கண்டிப்பா பிசினஸோட growth மேசிவா இருக்கும்னே சொல்றேன். ஸோ நீங்க கரெக்டா பார்த்து உங்களுக்கு பிசினஸ் வருமா ஜாப் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்துக்குள்ள பிசினஸ் பண்றவங்களா இருந்தா பண்ணுங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஓகேவா? ஸோ உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும்னே சொல்றேன். கடகராசியில் இருக்கிறவங்க கன்சல்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா, கன்சல்டிங் சர்வீஸ் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நீங்க இருக்கிற இடத்த விட்டு நெக்ஸ்ட் ஒரு லெவல், நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து வளர்ச்சி அடைவீங்க. அது சின்ன லெவலா இருந்தாலுமே வந்து ஒரு சின்ன இன்க்ரிமெண்டா இருந்தாலுமே அது உங்களுக்கு இன்க்ரிமெண்டா தான் இருக்கும், ஓகேவா? சின்ன சம்பளத்தில் உயர்வு அப்படின்னாலுமே அது உயர்வாக தான் கருதப்படுது, ஓகேவா? ஸோ அப்போ அந்த டைம் பீரியட்ல நீங்க கிடைச்சதை அக்செப்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நல்ல முயற்சி எடுங்க, உங்களுக்கு கண்டிப்பா நல்ல growth இருக்கு. அப்ப 2025 முடியறதுக்குள்ள வந்து உங்களுக்கு ஒரு நீங்க நினைச்ச பொசிஷன்ல கண்டிப்பா இருப்பீங்க, நீங்க நினைச்ச மாதிரி ஒரு சம்பளம் கண்டிப்பா வாங்குவீங்க அப்படின்னு சொல்றேன். அதுக்கான நல்ல காலகட்டம்னே சொல்றேன். நிறைய பேர் வந்து இந்த நிறைய விஷயத்துல வந்து ப்ராப்ளத்தை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. கன்சல்டிங் சர்வீஸ் ஃபீல்டு, ஏதோ ஒரு சர்வீஸ் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கலாம். பட் இனிமேல் வந்து உங்களோட ஜாப் வந்து அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆகும். ஸோ அப்போ வந்து நீங்க இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டது எல்லாமே வந்து இனிமேல் தான் உங்களுக்கு நீங்க முதல்ல போட்ட முயற்சி வந்து இனிமேல் தான் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுதுன்னே சொல்றேன். ஸோ அதனால வந்து நீங்க வந்து மனம் தளராம நீங்க ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டே இருங்க. இவ்வளோ நாள் முயற்சி எடுத்து தோத்தாச்சு, இனிமேல் வந்து முயற்சி எடுத்து எடுத்து எடுத்தது எல்லாமே வந்து வெற்றி அடையும்னே சொல்றேன். இனிமேல் நீங்க முயற்சி எடுக்கிறதும் வெற்றியில் அடையும். இதுக்கு முன்னாடி நீங்க முயற்சி எடுத்து வச்சது எல்லாமே வந்து உங்களுக்கு தோல்வியில் இருந்தாலுமே அதுக்கான பலன்கள் இனிமேல் உங்களை வந்து சேரும். ஸோ அதனால வந்து நீங்க எதை பத்தியும் பயப்படவே வேண்டாம். இனிமேல் வந்து உங்களோட லைஃப் சூப்பராகவே இருக்கும். அது 2025 உங்களுக்கு சூப்பரான ஆண்டு. நீங்க 2025 இருந்துட்டு 2024 திங்க் பண்ணி பாருங்க, அப்ப தெரியும் நீங்க எவ்வளவு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறீங்க அப்படின்ட்டு. இந்த மே, ஜூன், ஜூலை 2025 போயிட்டு அப்புறம் திரும்பி பாருங்க, அட போன வருஷம் என்ன அடி அப்படின்னு அந்த வடிவேல் சொல்லுவான்ல, ஒய்ஃப் கிட்ட அடி வாங்கிட்டு என்ன அடி சகல அப்படின்னு, அந்த மாதிரி வந்து அவ்வளவு அடி வாங்கிட்டு ஆனாலுமே வந்து நீங்க ஒரு கான்பிடண்டா இறங்கணும். ஒரு தைரியத்தோட எந்த ஒரு விஷயத்த இருந்தாலும் நீங்க வந்து ஃபேஸ் பண்றப்ப நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா இவ்வளோ டைம்ல வந்து நிறைய தடங்களை தாண்டி நீங்க வந்து ஓரளவுக்கு டிராவல் பண்ணி போயிட்டு இருந்திருக்கீங்க. ரொம்பவுமே ரொம்பவுமே கீழே தான் இருக்கீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு எது எடுத்தாலுமே வந்து ஒரு ப்ராப்ளத்துல தான் இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து நீங்க வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எப்படா ஒரு நல்ல காலகட்டம் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது அருமையான நேரம்னே சொல்றேன். ஸோ அப்ப பிப்ரவரி 2025 டார்கெட் பண்ணுங்க. அப்பதான் வந்து சனி பகவான் வந்து இவ்வளவு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கிறவர் அவர் வந்து வெளியில வந்துட்டார் அப்படின்னாவே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றேன். ஸோ நீங்க எதை கண்டு பயப்பட வேண்டாம். நீங்க next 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 move ஆயிட்டு போய்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கான வளர்ச்சி வந்து ரொம்ப ஒரு அதிகமாவே இருக்கும். உங்களோட வளர்ச்சி நீங்க எதிர்பார்க்காத மாதிரி அதை விடவே அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கண்டிப்பா உயர போறீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ ஓகேவா? ஸோ ஆல் ஓவரா 2025 எடுத்துட்டோம்னா கடகத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதுவும் வந்து வருடத்தோட கடைசி July, August, September, October, November, December இந்த மந்த்ல வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷன், நல்ல ஒரு பேர் புகழ் இது எல்லாமே வந்து கண்டிப்பா கிடைக்கும்னே சொல்றேன். அடுத்து ஃபாரின் போறவங்களுக்கு நீங்க கண்டிப்பா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி கரெக்டா இருக்கான்னு பாருங்க. அதுவும் கிளிக் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா போயிடலாம். பட் நீங்க தனியா போற மாதிரி தான் இருக்கும். உங்க ஃபேமிலி, உங்களோட ஒய்ஃப், உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு போற மாதிரியான வாய்ப்பு இல்ல. ஸோ அப்ப நீங்க தனியா போறதுக்கான வாய்ப்பு இப்ப இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க நெக்ஸ்ட் பிளான் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க போங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, கவர்மெண்ட் ஜாப்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அமோகமாவே இருக்கு. நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து உங்களால வந்து கரெக்டா கிளியர் பண்ணாம போயிருக்கலாம். பட் இந்த டைம் உட்காந்து எழுதி அடிச்சீங்கன்னா கன்ஃபார்மா கிளியர் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்றேன். அடுத்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பேர், புகழ், அடையாளம், ஒரு நல்ல ஒரு பாராட்டு, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து 2025 நடக்கும்னே சொல்றேன். அடுத்து சர்வீஸ் ஃபீல்ட் ஆல்ரெடி சொன்னாங்க, ஓகேவா? உங்களுக்கான நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க நினைச்ச மாதிரியான எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி சம்பளம் கண்டிப்பா வரும். ஸோ நீங்க முயற்சி வந்து விடாம பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பா வந்து வெற்றியில போய் தான் முடியும். ஓகேவா? ஸோ 2025 எண்டில் நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி 2025 எண்டில் வந்து இதே வீடியோல வந்து கமெண்ட் பண்ணுங்க, இது எனக்கு நடந்துச்சுன்னு. கண்டிப்பா அது நடந்திருக்கும். நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட வீடியோ பார்த்துட்டு போயிருக்கீங்க, கன்ஃபார்மா வந்து உங்களுக்கு நடக்கதா போய் இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் நான் வந்து உட்காந்து ரிசர்ச் பண்ணி எடுத்தது. ஸோ அதனால வந்து இது மிஸ்ஸே ஆகாது. ஸோ அதனால வந்து உங்க சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாத்துக்கோங்க. அது வந்து மேஜரான ரோல் பிளே பண்ணும். ஸோ அப்போ அதுல ஏதாச்சும் பாதகாதிபதி இல்ல மாரகாதிபதி தசை போயிட்டு இருந்துச்சுன்னா, புத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் வந்து உங்களை ஆட்டி பார்க்கும். ஸோ அந்த டைம் பீரியட்ல 2025 இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பட் ஆல் ஓவர் பார்த்துட்டோம்னா, கோச்சாரப்படி பார்த்துட்டோம்னா உங்களுக்கு அருமையாவே இருக்கும்னே சொல்ற. குரு 12ஆம் இடத்துல இருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. என்னன்னா இன்கம் எடுத்துக்கிட்டோம்னா, அடுத்து இன்கம் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் வந்து விரயம் ஏற்படும். ஏன்னா குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து விரயம் ஏற்படும். அது சுப விரயமா தான் இருக்கும். என் பையனுக்கு வந்து ஏதோ ஹையர் ஸ்டடிஸ் பண்றதுக்கு வேண்டி நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், காசு கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கினேன், கார் வாங்குறதுக்கு லோன் வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி தான் போகுமா தவிர சுப விரயம் தான் ஏற்படும். ஸோ அதனால வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் தேவையில்லாத விரயம் ஏற்பட்டு இருக்கும். அதாவது அஷ்டம சனியில ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எதுக்குன்னே தெரியாது, சின்னதா வெளியில போயிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு கீழே விழுந்து ரொம்ப கை கால் ஏதோ இதை ஃபிராக்சர் ஆகி இந்த மாதிரி ஏதோ ப்ராப்ளம் வந்திருக்கலாம். இல்ல வீட்டுல சின்ன ப்ராப்ளமா இருந்திருக்கும், அது ஏதாச்சும் ரெடி பண்ற போய் ஏசி ஏதோ ஃப்ரிட்ஜ் டிவி ரெடி பண்ண போய் அது வேற வாங்கி ஆகணும், அந்த மாதிரி வந்து தண்ட செலவாயிட்டு இருந்திருக்கும் 2024, 2023, 24. இப்போ எப்படி அப்படின்னா சுப செலவாய் கன்வெர்ட் ஆகும். மேரேஜ் இல்லாதவங்களுக்கு மேரேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல அது சுப நிகழ்ச்சிகள்ல செலவு பண்றது அது சுப விரயமா தானே கன்வெர்ட் ஆகும். ஸோ அந்த அப்படி பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வர காசு அப்படியே நிற்கும். சில இடத்துல வந்து சில பேர்த்துக்கு வந்து இந்த சுப விரயமா தான் ஏற்படும், தேவையில்லாம வீண் விரயம் ஏற்படாது. ஸோ அந்த மாதிரி சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கிறது உங்க புத்திசாலித்தனம்னே சொல்றேன். ஏதோ லேண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குறது இதெல்லாமே வந்து விரயத்துல சேராது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சேவிங்ஸ் குள்ள சேரும். ஸோ ஏதோ சேவிங்ஸ் பண்றது, ஏதோ ஃபியூச்சர் நோக்கி ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறது, இந்த மாதிரி விஷயம் பண்றது எல்லாமே சூப்பர்னே சொல்றேன். இதெல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து விரயத்துல போகாது, ஒரு சேவிங்ஸ், ஒரு ஃபியூச்சரை நோக்கி ஒரு குரோத்தை நோக்கி போறதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பண்றதுல எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. இது வந்து ஒரு சுப விரயமா தான் வந்து கன்சிடர் பண்ணணும். ஸோ ஓகேவா? ஸோ ஆல் ஓவர் the 2025 உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. கரெக்டாக நீங்க பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க சக்சஸ் அடைவீங்கன்னு சொல்றேன். அதே மாதிரி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்ம வீடியோ பாக்குறீங்க, சேனலை சப்போர்ட் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ வந்து சம்டைம்ஸ் மிஸ் ஆயிரலாம். ஸோ மிஸ் ஆனால் உங்களால பார்க்க முடியாது. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.